விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.
இவர்கள் போய் மத்திய அரசு எங்கள் அப்பாவுக்கு அஞ்சு முறை முதலமைச்சர் இருந்தார், நூற்றாண்டு விழாவுக்காக ஒரு நாணயம் கொடுங்கன்னு கேட்டாங்களா? மத்திய அரசு ஓடி வந்து உங்கள் அப்பாவுக்கு புகழெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம்ப்பா, உங்களுக்கு அந்த காயின் போடுறோன்னு சொன்னாங்க.
இல்லை திமுக தரப்புல இருந்தால் கோரிக்கை வைக்கப்பட்டது.
அதாவது ஒரு தாத்தா சொல்லுவார்ல, செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டுன்ட்டு. ஸ்டாலின் சொல்லும் பொழுது இந்த நாணயத்திற்கு விலையே கிடையாது, விலை மதிப்பற்ற நாணயம் சொன்னார். சொல்லிட்டு அந்த நாணயம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து அறிவாலயத்தில் வாங்கிக்கங்கன்ட்டார். அப்போ உங்கள் அப்பா தலைக்கு நீங்களே விலை வச்சிட்டிங்களா? கலைஞர் வெறும் பத்தாயிரம் ரூபா தான் பெறுவாரா? நம்ம வச்சிருக்க ரூபா நோட்டு இருக்கார்ல காந்தி, அந்த காந்தியாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? ஏன்டா என் ஃபோட்டோ இருக்கிற வரைக்கும் அதுக்கு விலைக்கு நூறுரூவானா நூறுரூவா, ஐநூறுரூவானா ஐநூறுரூவா. கலைஞர் நாணயத்திற்கு அந்த புகைப்படம் வந்த பிறகு நூறுரூபாயுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய், ஒரு லட்ச ரூபாய், பத்து லட்ச ரூபாய். இந்த காலங்காலமாக திமுக கட்சிக்காக பரம்பரை பரம்பரையாக உழைச்சிருக்கிறான்ல, அவனை கூப்பிட்டு இந்த நாணயத்தை கொடுத்து நீங்கள் அவரை கௌரவப்படுத்திருக்கணும், அந்த கேடஸை சந்தோஷப்படுத்திருக்கணுமா? அவன் கடைசியில் கோமண துணியில் வச்சுருக்க காசை கூட உருவிட்டு விடுற மாதிரி.
ஒருவேளை இதன் மூலமாக கட்சிக்கு நிதி திரட்டுற ஒரு விஷயமா இதை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
ஓ, இன்ப நிதி, உதயநிதி, தயாநிதி இருக்குது பத்தில், இப்போ இந்த நிதி உங்களுக்கு தேவைப்படுதில்ல. பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாட புத்தகத்துடைய விலையை உயர்த்துனீங்களே ஏன்? அப்போ உங்களுக்கு அதுலேயும் காசு வேணும், கலைஞருடைய புகைப்படம் போட்டாலும் காசு வேணும், நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு காசு தான் வேணும். அப்போ கடைசி வரைக்கும் நீங்கள் கட்சி நடத்துவது காசு சம்பாதிப்பதற்கு தானே. அப்போ தொண்டு செய்வதற்கோ மக்களுக்கு நலன் செய்வதற்கோ இல்லைன்றதானே அது உண்மையாக தெரியுது. கலைஞர்கிட்ட அந்த அரசியல் நாகரிகமோ பண்போ உங்கள்கிட்ட இருக்கா? அவர்கிட்ட வந்து அரசியல் முதிர்ச்சி உங்கள்கிட்ட இருக்கா? அவர்கிட்ட இருக்க ஞாபக சக்தி இருக்கா? அவர் அவர் கையாண்ட சூட்சமம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? காசு சம்பாதிக்க மட்டும் தெரியும். எப்படி வந்து வட மாநிலத்தில் ஒரு டாக்டரை கொடூரமாக கொன்று பெண் உறுப்பில் ரத்தம் வர மாதிரி பெண்கள் தற்கொலை பண்ணி இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முட்டாள்தனமாக இருக்குல்ல. அதை விட கேவலமான ஒரு செயலை இவன் செஞ்சிருக்கிறான். அது ஆசிரியர்கிட்ட சொன்னாக்கா பப்பாளி ஜூஸு அன்னாச்சி பழம் வாங்கி கொடுக்குறேன்னா ஏன் வாங்கி கொடுக்குற? கரு உண்டாயிடக்கூடாதுன்ட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறேல, முதல்ல செருப்பு கழட்டி அடிக்க வேண்டியது யாரை?
சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
கலைஞரனுடைய நூற்றாண்டு விழா நாணயம் அறிவாலயத்துக்கு வந்திருக்கு, வேணுன்றவங்க அங்கே போயிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார். இப்போ அந்த நாணயம் ரஜினி அவர்களுடைய வீட்டுக்கு சென்றிருக்கு, அது குறித்து சொல்லுங்கள் சார். குறிப்பாக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவரான பூச்சிமுருகன் நேரடியாக போய் இந்த விஷயத்தை கொடுத்துருக்காரு ரஜினி வீட்டில் அந்த நாணயத்தை, அது குறித்து சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள்? அறிவாலயத்திற்கு நாணயம் வந்து விட்டது. நாணயத்துக்கும் அறிவாலயத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
நான் நூறுரூவா நாணயத்தை தான் சார் சொன்னேன்.
ஆ சரி, நானும் அதுதான் கேட்குறேன். நாணயத்திற்கும் அறிவாலயத்திற்கும் சம்மந்தம் இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கத்தா சரி ஓகே, அது நம்ம பேசுவோம். இப்போ அந்த நாணயத்திற்கு ஸ்டாலின் சொன்னது என்னன்னாக்கா, முதல்ல சொன்னது இந்த நிகழ்வை இந்த நிகழ்ச்சியை நடத்தியது மத்திய அரசு. ஏன் ராகுல் காந்தி அழைக்கவில்லைன்னு கேள்வி கேட்ட பொழுது இவர் சொன்ன வார்த்தை, இது மத்திய அரசு நடத்தியது, நாங்கள் இல்லை, அதனால தான் ராகுலை கூப்பிடலன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனார். அதாவது ஒரு தாத்தா சொல்லுவார்ல, செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டுன்ட்டு, அந்த மாதிரி உருட்டினார். நான் என்ன கேட்குறேன்னா, ரொம்ப இயல்பாக இவர்கள் போய் மத்திய அரசுகிட்ட எங்கள் அப்பாவுக்கு அஞ்சு முறை முதலமைச்சர் இருந்தார், நூற்றாண்டு விழாவுக்காக ஒரு நாணயம் கொடுங்கன்னு கேட்டாங்களா? மத்திய அரசு ஓடி வந்து உங்கள் அப்பாவுக்கு புகழெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம்ப்பா, உங்களுக்கு அந்த காயின் போடுறோன்னு சொன்னாங்க.
இல்லை, திமுக தரப்புல இருந்தால் கோரிக்கை வைக்கப்பட்டது.
நீங்கள் தான் போய் கோரிக்கை வச்சீங்க, நீங்கள் தான் நிகழ்ச்சி நடத்துனீங்க. ஆனால் எப்படி போய் மடைமாற்றி எப்படி மாற்றி பேசுகிறாங்கன்னு புரிஞ்சா? ஏன்னா இவர்களுக்கு மாற்றி பேசுவது என்பது வரலாற்றில் புதிது கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசாக இருந்தது, ஒன்றிய அரசு மத்திய அரசாக மாறிச்சு. மத்திய அரசு காயின் வெளியீடுக்கு முடித்ததுக்கு பிறகு, நாணய வெளியீட்டு முடித்தது பிறகு இவர் சொன்ன வார்த்தை இந்திய அரசுக்கு நன்றி. இப்போ ஒன்றிய அரசு, மத்திய அரசு, இந்திய அரசு புரிஞ்சுங்களா எப்படி மாறி வருதுன்னு? இப்போது இந்த நாணயத்தை ஸ்டாலின் சொல்லும் பொழுது இந்த நாணயத்திற்கு விலையே கிடையாது, விலை மதிப்பற்ற நாணயம் சொன்னார். சொல்லிவிட்டு அந்த நாணயம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து அறிவாலயத்தில் வாங்கிக்கங்கன்ட்டார். அப்போ உங்கள் அப்பா தலைக்கு நீங்களே விலை வச்சிட்டிங்களா? கலைஞர் வெறும் பத்தாயிரம் ரூபா தான் பெறுவாரா? ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, ஓகே, பத்தாயிரம் ரூபாய். அதில் வந்து ஏலத்தில் ரேட்டை ஏற்றி விடுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி ஸ்டாலினே பேசுகிறாரு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கோங்க. நான் இதை சொன்ன பொழுது காந்தி வந்து என்ன சொன்னார்னா, நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொன்னார். ஒரு லட்சம் என்ன, அவர் பத்து லட்சம் கூட கொடுப்பாரு. டாக்டிஸ் புரியுதா உங்களுக்கு? சரி, இதில் உண்மையான ஒரு காந்தி இருப்பார்ல, நம்ம வச்சுருக்க ரூபா நோட்டு இருக்கார்ல காந்தி, அந்த காந்தியாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? ஏன்டா என் ஃபோட்டோ இருக்கிற வரைக்கும் அதுக்கு விலைக்கு நூறுரூவானா நூறுரூவா, ஐநூறுரூவானா ஐநூறுரூவா. இங்கே ஒரு தலைவருடைய புகைப்படத்தை வந்த பிறகு, கலைஞர் நாணயத்திற்கு அந்த புகைப்படம் வந்த பிறகு நூறுரூபாயுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய், ஒரு லட்ச ரூபாய், பத்து லட்ச ரூபாய்.
இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயம் இடிக்குது இல்லை சார். இந்த மாதிரியான சிறப்புமிக்க நாணயங்கள் நூற்றாண்டு விழா குறித்து வெளியிடும் போது அதை ஒரு குறிப்பிட்ட தொகை வரைக்கும் வச்சு அவங்க சேல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஆர்பிஐயோடைய கைட்லைன்ஸ்லேயே இருக்கு இல்லையா? அதன் காரணமாக கூட மு க ஸ்டாலின் அவர்களே இதை சொல்லியிருக்கலாம்ல.
அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? மத்திய அரசுகிட்ட போயிட்டு எங்கள் அப்பாவுக்கு அவர் ஃபோட்டோ போட்டு காயின் கொடுங்க, நாங்கள் விற்று வியாபாரம் பண்ண போகிறோம், நாங்கள் அதை வச்சு வணிகம் பண்ண போகிறோம், நாங்கள் எது கிடைச்சாலும் விற்போம், காற்றையே விற்று காசாக்குனவங்க இதை விடுவோமா அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்போ இதுக்கு தான் உங்களுக்கு மத்திய அரசு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி போட்டு பண்ணி காயின் போட்டு கொடுத்துச்சா நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு? நீங்கள் என்னன்னு சொல்லி கேட்டீங்க, எங்கள் அப்பாவா அஞ்சு வாட்டி சிஎம் வந்திருக்காரு, தமிழ்நாட்டில் அரசியல் அவர் தவிர்க்க முடியாது, அப்படிப்பட்ட தலைவனுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அதை வச்சு ஒரு வியாபாரம். சரி, ஓகே, நீங்கள் இப்படி மத்திய அரசு ஆர்பிஐயில் ஒரு ரூல்ஸ் இருக்குது அதனால் போடுறாங்கன்னு கூட நீங்கள் சொல்கிறீங்கன்னு கூட வச்சுக்கோங்க, இருக்கான்றதுன்றதை நம்ம பரிசீலனை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த காலங்காலமாக திமுக கட்சிக்காக பரம்பரை பரம்பரையாக உழைச்சிருக்கிறான்ல, அவனை கூப்பிட்டு இந்த நாணயத்தை கொடுத்து நீங்கள் அவரை கௌரவப்படுத்திருக்கணும், அந்த கேடஸை சந்தோஷப்படுத்திருக்கணுமா? அவன் கடைசியில் கோமண துணியில் வச்சுருக்க காசை கூட உருவிட்டு விடுற மாதிரி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கன்னு சொல்கிறீங்கன்னா, சரி கட்சிக்காரன் கொடுக்குறான்ப்பா, பாமரன் எளிய மக்கள் கலைஞர் மீது தீரா பற்று கொண்ட சில பேர் இன்னும் இருப்பாங்கல்ல, அந்த நபர்களை அறிவாலயத்துக்கு வந்து எனக்கு காயின் வேணும்னு கேட்டால் பத்தாயிரரூபா கூட அப்போ தான் உனக்கு காயின் கொடுப்பேன்னு சொன்னாக்கா அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும், எப்படி மாறும்? கலைஞர் இப்படியா பண்ணார்? அப்போ உங்கள் தந்தையோட புகழை கெடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே, சரிப்பா இந்த காசை ஒருத்தர் பத்தாயிரரூபா கொடுத்து வாங்கிட்டார், ஒரு ஆத்திர அவசரம் அந்த காயினை கொண்டு போய் கடையில் கொடுத்து ஒரு நூறுரூவாய்க்கு ஜாமான் வாங்குறாரு, மிச்சம் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூவா கொடுறானா கொடுப்பானா? நான் பத்தாயிரரூவா கொடுத்து வாங்கினா கொடுப்பானான்னு நான் கேட்குறேன். செவிலில் தானே ஒன்று கொடுப்பான். அப்போ இதையெல்லாம் மடைமாற்றக்கூடிய விஷயமாக பேசிட்டீங்க. இப்போ ஸ்டாலின் சொல்லிட்டீங்க தெளிவாக பத்தாயிரரூபா ஒரு லட்சம் கொடுத்துக்கலாம், பத்து லட்சம் கொடுத்துக்கலான்ட்டு. இப்போ பூச்சி முறை கொண்டு போய் ரஜினி காசு கொடுத்தாருல, பத்தாயிரம் வாங்கினாரா வாங்கலையா?
அது எப்படி சார் வாங்கியிருப்பாரு?
அப்போ பத்தாயிரரூவா கொடுத்து வாங்குறதுக்கு என்ன பைத்தியமாக ரஜினி கேட்டாரா? அப்போ நீங்கள் இங்கே ஒரு உருட்டு உருட்டுறீங்களே, அப்போது எதற்காக ரஜினிகாந்த் போன்ற நபர்கள்ட்ட நீங்கள் காசு வாங்கலை? ஏன்னா கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அப்புறம் இதை எப்படி நீங்கள் கொண்டு போகிறீங்கனாக்கா, ரஜினியே வாங்கியிருக்காரா?
விளம்பரப்படுத்துகிற ஒரு யுக்தி மாதிரி. ம்
ஓ, ரஜினி அதை வாங்கியிருக்காரா, அப்போ நம்மளும் வாங்கணும்னு சொல்லி தொண்டன் வந்து வாங்குவான்ல பத்தாயிரம் கொடுத்து. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இது முழுக்க முழுக்க இதில் அரசியல் கிடையாது. கலைஞருடைய புகழை பரப்பணுன்றது நோக்கம் இல்லாமல், அவருடைய புகழை பறைசாற்றும் நோக்கம் இல்லாமல், இது முழுக்க முழுக்க கலைஞரை கேவலப்படுத்தக்கூடிய விஷயமா இல்லையா? தான் சொந்த தகப்பன் இவ்வளோ பெரிய மாபெரும் சாதனை புரிஞ்சிருக்காருன்னு சொல்லி நம்ம பண்ணணுமே தவிர, அதை வந்து வணிகமாக என்னைக்கு மாற்றினீங்களோ அன்னைக்கே அந்த கேடஸ்க்கு எவ்வளோ பெரிய ஒரு மனநிலை ஏற்பட்டிருக்கும்.
ஒருவேளை இதன் மூலமாக கட்சிக்கு நிதி திரட்டுற ஒரு விஷயமா இதை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? கட்சிக்கு வந்து நிறைய பேர் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அதை வச்சு கட்சியினுடைய பணிகளை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம் இல்லையா? எடுத்ததும் ஏன் நம்ம நெகட்டிவ் சைடுக்கு போகணும்?
ஐநூற்றம்பது கோடி லாட்டரி மாட்டின் வாங்கினீங்களே, பத்தலையா?
உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லைல்ல சார்.
செய்திகளில் பார்த்தோம்ல, ஊடகத்தில் ஆர்பிஐலேருந்து இது வந்ததாக தானே போட்டாங்க. பிஜேபி எவ்வளோ வாங்குச்சு, இவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு. சரி, ஓகே. சரி, என்ன கேட்குறேன்னா, கட்சியில் இப்போ நிதியே இல்லை, அப்படி தானே?
இல்லை, வேணுன்ற நிதிக்கு அதிகமான ஒரு நிதி தேவைப்படும்லாம் இல்லையா?
ஓ, இன்ப நிதி, உதயநிதி, தயாநிதி இருக்குது பத்தலை, இப்போ இந்த நிதி உங்களுக்கு தேவைப்படுதில்லை. அப்போ அவர்களால் சமூகத்திற்கு எந்த பிரயோஜனம் இல்லையா? அதனால தான் வந்து உங்கள் மகன், சரி உங்கள் மகன் விளையாடுறதுக்காக அவர் ஆசைப்படுறதுக்காக ஐம்பது கோடியை கொண்டு போய் ரோட்டில் போட்டிங்களா ஃபார்முலா காரஸ் நடத்த, புரிஞ்சுங்களா? சரி, உங்களுக்கு கட்சி நடத்த நிதி இல்லை, ஓகேவா? சரி, தமிழ்நாடு அரசை நடத்துவதற்கும் நிதி இல்லைன்னு தானே சொல்கிறீங்க, கரெக்டா? தமிழ்நாடு அரசு நடத்துவதற்கு நிதி இல்லை, மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லைன்னு ஒரு குற்றம் சொல்கிறீங்கல்ல. இந்த வெளிநாட்டுக்கு போயிட்டு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்தேன்னு சொன்னார்ல, ஃபஸ்ட்டு ஸ்பெயின், அதுக்கு முன்னாடி துபாயெல்லாம் போனார்ல, எத்தனாயிரம் கோடி உள்ளே வந்தது? ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்க பலாயிரம் கோடி உள்ளே வந்திருக்குன்னு. எத்தனாயிரம் கோடி உள்ளே வந்திருக்குன்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா உங்களால்? இந்த வெள்ளை அறிக்கை கொடுத்து விட்டு இந்த முறை வெளிநாடு போகிறீங்களா, அமெரிக்காவுக்கு போக முடியுமா உங்களால்? சார், நீங்கள் பலாயிரம் கோடி வந்திருக்குன்றீங்க, கரெக்டுங்களா? எவ்வளவோ சொத்து மதிப்பு இருக்குன்றீங்க. டாஸ்மார்க்லேருந்து இவ்வளோ காசு உங்களுக்கு மாதம் மாதம் எவ்வளோ வருதுன்னு தெரியும். இவ்வளோலாம் வரக்கூடிய நீங்கள் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாட புத்தகத்துடைய விலையை உயர்த்துனீங்களே ஏன்? அப்போ உங்களுக்கு அதுலேயும் காசு வேணும், கலைஞருடைய புகைப்படம் போட்டாலும் காசு வேணும், நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு காசு தான் வேணும். அப்போ கடைசி வரைக்கும் நீங்கள் கட்சி நடத்துவது காசு சம்பாதிப்பதற்கு தானே. அப்போ தொண்டு செய்வதற்கோ மக்களுக்கு நலன் செய்வதற்கோ இல்லைன்றது தானே அது உண்மையாக தெரியுது. ரஜினிகாந்த்கிட்ட கொடுத்தது போல் இன்னும் எத்தனை பேர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு விளம்பரம் எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு அது மூலமாக ஒரு பிஸ்னஸ், ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க. இப்போ இந்த காயினை வச்சுன்னும் பொழுது இது கலைஞருக்கு புகழ் சேர்க்கும்னு நினைக்கிறீங்களா?
கலைஞர் இப்படிலாம் கட்சி வளர்க்கல தம்பி.
ஒரு நெகட்டிவ் இமேஜ் தான் வரும் கண்டிப்பாக.
கலைஞர் ஒருபோதும் இப்படி கட்சி வளர்க்கல. கலைஞருடைய தன்மை என்ன தெரியுங்களா? எதிரியையும் நட்பு பாராட்டுவார். அவரை தொடர்ந்து ஒருத்தர் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னா கூப்பிட்டு பேசுவார். என்ன பிரச்சனை, எதற்கு இவ்வளோ விமர்சனம் வைக்கிறீங்க, அப்போ இந்த பிரச்சனைக்காக விமர்சனம் வைக்கிறீங்களா, நான் சரி செய்கிறேன், இதை பண்ணிடுறேன்னும் பொழுது அடுத்து விமர்சனம் வைக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பத்திரிகையாளர் இந்த மாதிரி பேசுகிறாங்க, ஒரு எதிர்கட்சியிலேருந்து பேசுகிறாங்கனாக்கா என்ன பிரச்சனைன்னு கேளுப்பா அவர்கிட்ட அப்படின்னு சொல்லுவார். இல்லை முடிஞ்சால் வர வைப்பா, ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுன்னு சொல்லி பேசி பிரச்சனையை சரி செய்ய பார்ப்பார்கள். ஆனால் இவங்க அப்படியே பண்ணுறாங்க. மீம்ஸு போட்டால், கருத்து போட்டால், ஊடகத்தில் பேசினா தூக்கி அரெஸ்ட் பண்ணுறது, கரெக்டுங்களா? அப்போ வந்து நீங்கள் வந்து எதிரியை உருவாக்குறீர்களே தவிர பிரச்சனையை முடிவு கொண்டு வரல. கலைஞர்கிட்ட அந்த அரசியல் நாகரிகமோ பண்போ உங்கள்கிட்ட இருக்கா? அவர்கிட்ட வந்து அரசியல் முதிர்ச்சி உங்கள்கிட்ட இருக்கா? அவர்கிட்ட இருக்க ஞாபக சக்தி இருக்கா? அவர் அவர் கையாண்ட சூட்சமம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? காசு சம்பாதிக்க மட்டும் தெரியும். அப்போது இது கலைஞரை வைத்தே காசு சம்பாதிக்கிறனால தானே இவ்வளோ விமர்சனம். நீங்கள் வந்து எத்தனையோ வகையில் காசு சம்பாதிச்சிங்க, நம்ம ஏதாவது சொன்னோமா கேட்குறேன். ஏன்னா இப்போ இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா பட்டவத்தமாக சொன்னோம்னாக்கா இத்தனை வருஷமாக அரசியல் இருக்கிறாரு, கலைஞருடைய பிள்ளையாக இருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தமிழ்நாட்டோட சிஎம் இருக்கார், சொந்தமாக கார் இல்லை, அஃபிடவிட்டில் இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோ ஏழ்மையாக வாழ்கிறீங்க நாங்கள் எடுத்துக்கணும், அப்படி தானே?
சார், இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காக பண்ணியிருந்தாரு அப்படிங்கிற பட்சத்தில் அதை ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம சொல்லலாம். ஆனால் இது கட்சிக்காக தானே சார் பண்ணுறாங்க. இந்த நிதியுமே கட்சியினுடைய அக்கௌண்ட்டுக்கு தானே போக போகுது. அப்போ கட்சி நிர்வாகிகள் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்காங்க இல்லையா?
கட்சி எந்த நிர்வாகி இது வரைக்கும் கட்சி எதிர்த்து கேள்வி கேட்டான்னு ஒரு ஆளை சொல்லுங்கள். கட்சி அக்கௌண்ட்டுக்கு போகுது, சரி, கட்சி அக்கௌண்ட்டுக்கு போய் அந்த கட்சி நிதியை எடுத்து யாருக்கு இது வரைக்கும் செலவு செஞ்சுருக்கீங்க? இது வரைக்கும் உங்களுடைய உரிமை மீட்பு மாநாடுன்னு நடத்துனாங்கல்ல,
இளைஞர் அணி சார்பில் நடத்தப்பட்டது.
வா காவாலிடா காவாலிடா பாட்டு போட்டு, அந்த மாநாடுக்கு வெளியில் நின்று கல்விக்காக என் பிள்ளைக்காக படிப்பு காசு இல்லைன்னு உன் கட்சி தொண்டை ஒருத்தர் மடிப்பு செய்த அந்த கூட ஒரு குடம் வச்சுட்டு கேட்டார்ல, அவருக்கு என்ன காசு கொடுத்தீங்க இது வரைக்கும்? எவ்வளோ கொடுத்து மேன்மைப்படுத்திருக்கீங்க? உங்கள் கட்சியை சார்ந்த ஒவ்வொரு நபர்களையும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வேலை இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? தமிழ்நாட்டு மண்ணில் நீங்கள் ஆட்சிக்கு உட்காந்துட்டீங்க, இங்கே இருக்கக்கூடிய பாகுபாடுகளை இது வரைக்கும் ஒழிச்சிருக்கீங்களா? தம்பி, ஒரு கல்லூரிகள், ஒரு கல்லூரி விடுங்க, ஸ்கூலில் சாதிய பாகுபாடுனால எவ்வளோ வெட்டிக்கிறாங்க, எவ்வளோ அடிச்சுக்கிறாங்க மாணவ பிள்ளைகள். இது இருக்கக்கூடிய அரசியலை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஊரில் ஒரே தெருவில் இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்கூல், ஒன்று கவர்மெண்ட்டு ஒன்று ப்ரைவேட்டு. ஒரே ஊரில் ஒரே தெருவில் வசிக்கக்கூடிய ரெண்டு விதமான பிள்ளைகள். கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறான், சாதிய பாகுபாடுனால சண்டை போடுறான். ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகிறான், அங்கே சாதிய பாகுபாடுல சண்டையே வரல. எப்படி? அப்போ அது யார் திட்டம் போட்டு நடத்துவது? இந்த அரசியல் உங்களுக்கு புரியுதா? அப்போது இவர்களுக்கு தேவைன்னா எந்த மாதிரியான அரசியலும் இங்கே கையாளக்கூடிய தன்மை இருக்குல்ல, அதை மாற்ற வேண்டிய ஒரு முதலமைச்சர் மாற்ற முடியவில்லை. இன்றைக்கி பாலியல் ரீதியாக சின்ன சின்ன பெண்களுக்கு அத்துமீறல் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது சட்டம் போட்டு தவிர்க்க வேண்டியவர் தடுக்கவே இல்லை. உங்களால் எந்த நேரத்தில் எந்த நபர் வந்து காமத்தில் உச்சத்தில் போய் இப்படி பெண் மீது கை வைப்பான்னு உங்களுக்கு கேமரா போட்டு பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுன்ற ஒரு விஷயம் இருந்தால் ரொம்ப சிம்பிளாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். குறிப்பாக மைனர் பிள்ளைகள் மீது கை வைக்கக்கூடிய இதை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், இதை செஞ்சால் போதும். பள்ளிகளில் ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ பள்ளிகளில் கிளாஸ் ரூமில் கம்பல்சரி சிசிடிவி போட்டு ஐபிஐடியை பெற்றோர் கொடுங்க.
அறுபது மாணவர் கிளாஸில் படிக்கிறான்னா அறுபது பெற்றோரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னும் பொழுது பயம் இருக்கும். மாணவனுக்கும் பயம் இருக்கும், ஆசிரியர்களுக்கும் பயம் இருக்கும். இவர்கள் அவர்கள் மீது அத்துமீறுவதோ அவர்கள் இவர்கள் மீது அத்துமீறுவதோ நடக்காது. பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் பொழுது ஈஸியாக தவிர்த்துக்கலாம்ல. இதை தாண்டி நீங்கள் விவசாய நிலத்தெல்லாம் ஆக்கிரமிக்கிறீங்கல்ல, விவசாய நிலத்தை பிடுங்குறீங்க, குண்டர் சட்டம் போடுறீங்கல்ல. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, தனியாக ஒரு சிறை கட்டுங்க. தனியாக ஒரு சிறைச்சாலையை மட்டும் கட்டி விட்டுட்டு குழந்தைகள், குறிப்பாக மைனர் பிள்ளைகள் அல்லது இந்த மாதிரியான பாலியல் அத்துமீறல் செய்யக்கூடிய நபர்களை மட்டும் அந்த சிறையில் அடைங்க. அடைச்சிங்கனாக்கா அவனை தனிமைப்படுத்துவது மூலம் என்ன நடக்கும்னாக்கா, அவன் சொந்த பந்தம் டீ வாங்கி கொடுக்குறேன், காப்பி வாங்கி கொடுக்குறேன், காசு கொடுக்குறேன், துணிமணி கொடுக்குறேன், ஜெயிலுக்கு போகவே மாட்டான். போனாக்கா சமூகம் அவனை கேவலமாக பார்த்து காரி துப்பும்ல, கூனி குறுகி போக மாட்டானுங்க. அவன் தனிமைப்படுத்தப்படுவான். அந்த சிறைக்கு மட்டும் தனி உணவு கொடுங்க. இந்த வார வாரம் சிக்கன் கொடுக்குறது, வேர்க்கடலை கொடுக்குறது, பயிர் கொடுக்குறதுன்ட்டு அவனை வந்து திரும்பி ஊக்க சத்தப்படுத்தக்கூடிய உணவை தவிர்த்துட்டு அவன் பண்ண குற்றம் பெருங்குற்றம், அதுவும் பாலியல் குற்றம், பெண்கள் மீது அத்துமீறுவது, சிறார்கள் மீது அத்துமீறுவது, அவனை வந்து உடம்பு நாடி நரம்பு அரங்குற மாதிரியான உணவு அவனை கொடுத்து அவனை வெளியே அனுப்புனீங்கன்னா தான் இந்த சமூக குற்றங்கள் தவிர்க்கப்படும். இது சிம்பிளான விஷயம். இது அரசாங்கம் செய்யும்ல. விவசாயம் அரும்பாடுபட்டு விளைவிச்சு கொடுக்கக்கூடிய அரிசி தானியத்தை வாங்கி பதப்படுத்தவே குடோன் இல்லாமல் இன்னமும் முளைக்கி போட்டு கிடக்கிறானுங்கும் பொழுது, அப்போ இதற்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு அரசியல் தேவைப்படுகிறதா? வேங்கைவயல்லேருந்து இது வரைக்கும் எதுக்குமே தீர்வு காணப்படுறதுன்னா உங்களுக்கு இது ஒரு அரசியல் தேவைப்படுது. எதுக்குமே சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும்னா முடியுமா முடியாதா? எப்படி யாரோ ஆரம்பித்த கட்சியில் வந்து கடைசியாக வழி வழியாக கலைஞர், கலைஞர் முன்னாடி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு முன்னாடி உதயநிதி, இப்போ இன்பநிதி வரைக்கும் உங்களால் வருவதற்கு திட்டம் போட தெரிஞ்ச உங்களால் சமூகத்தில் இந்த பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய, மாணவ பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த அடக்குமுறையை களைவதற்கு ஏன் ஒரு திட்டம் கூட கொண்டு வரல? நீங்கள் வெறும் வந்து காவலர் செயலின்னு ஒன்று அறிமுகப்படுத்தினா போதுமா? ம் வயக்காட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஸ்கூலில் இருக்க குழந்தைங்கள்லாம் வந்து கா எப்பயுமே காவலர் செயலி வச்சுக்கிட்டே இருக்குமா? என்சிசி பிள்ளைக்கு என்சிசி பிள்ளையை கொண்டு போய் ஒருத்தன் பாலியல் பண்ண போனானே, அந்த குழந்தை பெற்றோரை விட அதிகமாக ஆசிரியர் நம்பி நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அது போய் ஆசிரியர்கிட்ட சொன்னாக்கா எப்படி வந்து வட மாநிலத்தில் ஒரு டாக்டரை கொடூரமாக கொன்று மிருகத்தனமாக நடந்தது, அந்த காவல்துறை முதல்ல தற்கொலைன்னு வழக்கு பதிவு செய்யறதுக்கு முயற்சி எடுத்தாங்களோ, பெண் உறுப்பில் ரத்தம் வர மாதிரி பெண்கள் தற்கொலை பண்ணி இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முட்டாள்தனமாக இருக்குல்ல. அதை விட கேவலமான ஒரு செயலை இவன் செஞ்சிருக்கிறான். அது ஆசிரியர்கிட்ட சொன்னாக்கா பப்பாளி ஜூஸு அன்னாச்சி பழம் வாங்கி கொடுக்குறேன்னா ஏன் வாங்கி கொடுக்குற, கரு உண்டாயிடக்கூடாதுன்ட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறேல, முதல்ல செருப்பு கழட்டி அடிக்க வேண்டியது யாரை? இந்த நபர்களை, இந்த ஆசிரியர் பெருமக்களை, இந்த மாதிரி தவறு செய்யக்கூடிய ஆசிரியர்களை. அப்போது இதை களைவதற்கு அதான் சொன்னேன்ல, காலங்காலமாக தொடருதுனாக்கா சிம்பிள் சொல்யூஷன், சிசிடிவி போடு, ஐபிஐடி கொடு, பெற்றோர் கண்காணிப்பாங்க, ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கோம், முடிஞ்சு போச்சே, செய்யுங்க. இப்போது இது போல் சம்பவங்களை உங்களால் தடுக்க முடியல. இப்போ கட்சி நிதியை வச்சு இந்த மாதிரி ஒரு பொது நலத்துக்காக ஒரு விஷயம் செஞ்சுருக்கலாம்ல, செய்யலாமா இல்லையா? ஏன் செய்யலை? நீங்கள் தனிப்பட்ட கை காசை எடுத்து விஜய் செலவு செஞ்சு மாணவ பிள்ளைகளுக்கு தங்கம் வைரம் கொடுத்தது போல் வரலாற்றில் ஒருபோதும் நீங்கள் செஞ்சது கிடையாது, செய்ய போகிறதும் கிடையாது. அப்போது உங்களுடைய அரசாங்கத்தில் காசு இல்லைன்னு சொன்னால் கட்சி நிதியை வச்சு மாணவ பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு இந்த ஒரு ஸ்கீம் செஞ்சுருக்கலாம்ல. அப்போ கட்சி நிதி திரட்டுவது எதற்காக? உங்களை வளப்படுத்திக் கொள்வதற்காக, எலெக்ஷன் நேரத்தில் காசு கொடுக்கறதுக்காக தான். அப்படின்னாக்கா இது நீங்கள் கட்சிக்கு பல வகையில் நிதி திரட்டிருக்கலாம், ஆனால் இது கலைஞரை வைத்து நிதி திரட்டுவதுன்றது கலைஞருக்கு அவப்பெயர்ப்பா, அப்படி தான் நம்ம பார்க்குறோம்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.